Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம்
வணக்கம் பாலாஜி.
சார். முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கு. நூத்தி இரண்டு இடங்கள்ல இந்தியா முழுமைக்கும் நடைபெற்றிருக்கு. இந்த நூத்தி இரண்டு இடங்கள்ல எவ்வாறு வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்குன்னு பாக்குறீங்க? குறிப்பாக தமிழகத்தை கடந்து பல மாநிலங்களிலும் தேர்தல் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், வடகிழக்கு மாநிலங்கள், லட்சத்தீப் மற்றும் அந்தமான் நிக்கோபார் போன்ற இடங்கள் நடந்திருக்கு. இந்த வாக்குப்பதிவுகள் எதை உணர்த்துகிறது? பாஜகவுக்கு இந்த தேர்தல் கை கொடுத்திருக்கிறதா அல்லது காங்கிரஸ்க்கு கை கொடுத்திருக்கிறதா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
வாக்குப்பதிவு மக்கள் தங்கள் வாக்கை அமைதியாக சென்று அளித்திருக்கிறார்கள். மக்கள் ஒரு நம்பிக்கையோடு அளித்திருக்கிறார்கள். ஆஹ் இது நீங்க வா வாக்குப்பெட்டி உங்ககிட்ட இருக்கு. அந்த வாக்குப்பெட்டியை பார்த்து நீங்க பட்டனை வச்சு தட்டி ஓட்டை போட்டு வந்துடுறீங்க. உள்ள என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அது அதை படைத்தவனுக்கு தானே தெரியும் அது எப்படி ரிசல்ட் வரப்போகுதுன்னு. அதனால வந்து நம்ம கடமை, ஜனநாயக கடமையை நம்ம ஆட்சியாச்சு. இவிஎம் அதனுடைய டெக்னிக்கல் கடமையை அது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கடமையை ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் கொடுக்கும். எனவே அது எங்கெல்லாம் அவர்கள் எண்ணி இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்த ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா இது வந்து நானூறு எண்ணிக்கையில் இவ்வளவு அதிருப்திக்கு பிறகும், இவ்வளவு மக்களது ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகும், இவ்வளவு தோல்விக்கு பிறகும் அவர்கள் நானூறு சீட்டு வெல்வார்கள் என்று சொன்னால் அது இவிஎம்மால் மட்டுமே சாதிக்க முடியுமே ஒழிய மக்களது மனங்களை வென்று அது சாதிப்பது அல்ல. இது வந்து என்னுடைய முதல் பார்வை. எனவே அப்படி இருந்தும் சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை இன்னும் தள்ளி போட்டுட்டே போகுது. விவிபேட்ல விழுகக்கூடிய வாக்கு சிலிப்பெல்லாம் முந்தி நம்மளுக்கு வெளியே தெரியும், அதை எடுத்து வெளியே போடலாம். இப்ப பெட்டிக்குள்ளேயே விழுகுது. அது விழுஞ்சா வெளியே விழுகலையா, கட்டாச்சா இல்லையான்னு தெரியல. அது ஏழு நிமிஷம் ஏழு செகண்ட் தான் லைட் எரியுமா, அதுக்கு மேல எரிஞ்சுன்னா அந்த லைட்டுனால ரேடியேஷன் வந்து அதை பாக்குற வாக்காளர் கண்ணு பாதிக்கப்பட்டுருமா? எவன் டிசைன் பண்ணான்னு எனக்கு தெரியல. ஏன் அது வெளிச்சம் வெளிச்சமா இருந்தா என்ன? இதை வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா கொடுத்தா என்ன? கொஞ்ச நேரம் அது பெட்டியில விழுகிறத கா கிளாஸ்ல போட்டு காமிச்சா என்ன? நம்ம போட்டது பிரிண்ட் பிரிண்ட் அவுட் ஆகி கட் ஆகி விழுகுது அப்படின்றத காமிச்சா என்ன? குறைஞ்சு போயிருவீங்களா? எல்லாத்துலயும் மறைவு, எல்லாத்துலயும் வந்து ஒரு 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 மேனிப்புலேஷனுக்கான ஒரு வாய்ப்பு. இப்ப இதெல்லாம் பண்ணும்போதுதான் இது மேல சந்தேகம் வருது. எனவே இந்த தேர்தல் மக்கள் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கிறார்கள். பெரும்பாலான மக்களுக்கு இன்றைக்கு ஓட்டு சதவீதம் வேற குறைஞ்சிருக்கு.
அப்ப வந்து பெரும்பாலான மக்களுக்கு நம்ம போடக்கூடிய ஓட்டு இன்னாருக்கு இந்த கட்சிக்குத்தான் போகிறது என்று தெரியாமல் எதற்கு ஓட்டு போட வேண்டும் என்று அவர்கள் வீட்டிலேயே இருந்து விட்டார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே முப்பது சதவீத ஓட்டு போட வரமாட்டாங்க. முயற்சி பண்ணி ஏதோ கஷ்டப்பட்டு எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் போகும், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் குறையும். இப்ப வந்து அறுபத்தொன்பது தான் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தொன்பது சதவீதம் இப்ப சொல்றாங்க. நேற்று எழுபத்தி ரெண்டு சதவீதம் சொன்னாங்க, இப்ப அறுபத்தொன்பது சதவீதம் சொல்லிட்டாங்க. ஸோ மக்களுக்கு வந்து ஒண்ணு வெயில், இன்னொன்னு வந்து பணப்பட்டு வடா சரியா போய் சேரலன்னு நினைக்கிறேன் ரெண்டாவது. மூன்றாவது இவிஎம் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. என்னதான் ஓட்டு போட்டாலும் அது இவிஎம் யாருக்கு யாரை ஜெயிக்க வைக்கிறோமோ அதை ஜெயிக்க வைக்க போகுது, நம்ம எதுக்கு போய் தேவையில்லாம ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டாங்க போடணும் என்னமோ தெரியல. இது வந்து இதெல்லாம் தான் காரணம் இந்த ஓட்டுப்பதிவு குறைவதற்கு. எனவே இந்த தேர்தல் முடிவுகள் மக்களது எண்ணங்களுக்கு விரோதமாக அமைந்தால் அது வந்து ஒரு அது அது வந்து இவிஎம் ஆல் மட்டும்தான் அது முடியுமே ஒழிய மக்களது எண்ணங்களின்படி வாக்கு வருமா என்பது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்துக்கிடமான சூழல் தான் இன்றைக்கு இன்றைய அளவில் இருக்கிறது.
நீங்க இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க, அதாவது இவிஎம் மீதான குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க. ஆனால் இன்னொரு புறத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். இதற்கு காரணம் யார்? தேர்தல் ஆணையமா அல்லது திமுகவா? இங்க மத்திய சென்னையில போட்டி போடக்கூடிய பாஜக வேட்பாளர் வினோஜ் வந்து திமுகவின் மீது தான் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு, வாக்காளர்களை காணோம் அப்படின்னு. அப்போ அதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
தேர்தல் கமிஷனர் ஒருத்தர் இருக்காரு, சத்யபிரகாஷ் சாகுன்னு. இவர் தமிழ்நாடு அரசு நியமித்தவர் கிடையாது, சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் நியமித்தது தானே, சென்ட்ரல் கவர்மெண்ட் நியமித்தது தானே, நியமித்தவர் தானே. இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து பே எலக்ட்ரல் ரோல்ஸ் ரிலீஸ் பண்ணி ஜெயவர்தன், ஏடிஎம்கேனுடைய ஜெயவர்தன், ஜெயக்குமாருடைய மகன் வந்து அவர் ஏற்கனவே இத்தனை பேரை காணோம் அத்தனை பேரை காணோம்னு சொல்லி தங்களுடைய கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காருல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் திரு கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர், is a scientist cum innovator. அவரு அவர் பேர் இருக்கு, அவர் வீடு அதே வீடு முகவரி இருக்கு, ஆனா அவர் போட்டோ வேற மாதிரி இருக்கு, வேற போட்டோ இருக்கு. சரி, இன்னொரு இன்னொரு ரெண்டு டூப்ளிகேட்டா பதிஞ்சிருக்கு, டூப்ளிகேட் அதே இதுல மூணாவது அவர் பேரு அவர் பேரு அவர் போட்டோ எல்லாமே இருக்கு. இதுல ஒன்னு டூப்ளிகேட்டா இருக்குன்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்றாரு எலெக்ஷன் கமிஷன். டூப்ளிகேட்டா இருக்குங்க, அந்த டூப்ளிகேட்டை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்றாரு. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டான், ரெண்டு பேரையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிட்டான், ரெண்டு நேமையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிட்டான். கிட்டத்தட்ட எலெக்ஷன் கமிஷனுக்கு மெசேஜ் அனுப்பிட்டாரு, சத்யபிரகாஷ் சாவுக்கு இமெயில் அனுப்பிட்டாரு, எல்லா கதவையும் தட்டிட்டாரு. கடைசியில அவருக்கு ஓட்டே இல்லை திரு கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு, ஹைட்ரோ டிரைவ் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ஒரு ஒரு இனோவேட்டர், இது இனோவேட்டர், அவருக்கு ஓட்டு இல்லை. அது வந்து அதாவது வந்து இந்த ப்ராசஸ், எலெக்ஷன் கமிஷனுடைய ப்ராசஸே, எலெக்ஷன் கமிஷன் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளுமே வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது. அப்ப இதை வந்து இது யாரு இந்த ஒரு லட்சம் ஓட்டு வாக்கு காணோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்களே, ஒரு லட்சம் வாக்கு காணோம்னா இந்த எலக்ட்ரல் ரோல்ஸ் வரும்போதும் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த அண்ணாமலையும் இந்த வினோஜ் சொல்றாரே வினோஜ், அந்த வினோஜ் அவரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தாங்களா? இவங்களுக்குன்னு ஒரு வார் ரூம் வச்சிருக்காங்கல்ல, எதிர்கட்சி வேட்பாளர்களை பழி சொல்லுவது, எதிர்கட்சி க தலைவர்களை வந்து தரக்குறைவாக பேசுவது, பொய்களை தயார் செய்து கொடுப்பதற்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க, பொய்யா பேசுறதுக்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க, வரலாறுகளை திரித்து கூறுவதற்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க. ஏன் வந்து ஓட்டு சிலிப்பு இந்த தொகுதியில இவ்வளவு ஓட்டு சிலிப்பை காணும், இவ்வளவு ஓட்டு இருக்கு காணும்னு சொல்லி, அப்ப உங்ககிட்ட பூத் ஸ்ட்ரக்சர் இல்லையா, பூத் லெவல் ஆள் இல்லையா? அப்ப பிஜேபி அப்ப இவ்வளவு நாள் பண்ற பண்ணதெல்லாம் பில்டப்பா, ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டை வீக்கா என்ன? அப்ப உங்க இந்த ஒரு லட்சம் வாக்கு காணும் என்று இன்றைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடியவர் அண்ணாமலை போய் திடீர்னு கண்டுபிடிச்சிட்டாரா? ஞானோதயம் வந்து உதிச்சு யார் சொல்லிருப்பா?
இங்க இங்க ஒரு லட்சம் சொல்லப்படுது. ஆனால் இருந்தாலுமே கூட இந்தியா முழுமைக்கும் சரி, இந்த தமிழகத்தில் பல இடங்கள்ல வந்து பல செய்திகளை நம்ம பார்த்தோம் இல்லையா? வாக்காளர் அடையாள அட்டை இருந்துமே கூட வந்து வாக்கு செலுத்த முடியல அப்படின்னு சில பேர் இது டிஜிட்டல் இந்தியாவான ஒரு பெண்மணி கூட கேள்வி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க நேரிட்டது இல்ல.
உண்மைதான். அதனாலதான் நான் சொல்றேன், எலெக்ஷன் கமிஷனுடைய ப்ராசஸே வந்து இங்க வந்து சரியான ஒரு டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டமா இல்ல. ஒரு இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாயை செலவழிச்சு எலெக்ஷன் நடத்துறோம். ஒரு மாநில தேர்தல் நடத்துறதுக்கு ஐநூறு கோடி, ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்துறதுக்கு அறுபதாயிரம் கோடி. இப்ப அறுபதாயிரம் கோடி செலவுல இந்த இதுவும் அடக்கம். அப்ப இதுல என்ன ஒரு I T digital India digital India system ஒழுங்கா ஒர்க் பண்ணிருக்கு? அப்ப இந்த டிஜிட்டல் இந்தியா ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வடிவமைத்தவர்கள் யாரு? எலெக்ஷன் கமிஷன் அபீஷியல்ஸ் தானே. அந்த எலெக்ஷன் கமிஷன் அபீஷியல்ஸ் தானே இந்த சிஸ்டத்தை வந்து வடிவமைச்சு. அப்ப இது பூல் ப்ரூஃப் சிஸ்டமா? அது பூல் ப்ரூஃப் சிஸ்டம் இல்லையே. அப்ப இது பூல் ப்ரூஃப் சிஸ்டமா இல்ல அப்படின்னாப்ப இது எப்படி நம்புறது? உங்களால ஒரு வாக்காளருக்கு அடையாள அட்டை கொடுக்குறீங்க, அங்க ஓட்டு இல்லைன்றீங்க. ஓட்டு இருக்கு, அங்க அடையாள அட்டை இல்லை. அப்போ ஓட்டு உயிரோட இருக்காங்க, அவங்க ரிமூவ் பண்ணிடுறீங்க. என்ன சார் நீங்க பண்றீங்க? இதை விட வேற என்ன வேலை உங்களுக்கு? இதையே ஒழுங்கா பண்ண தெரியாதவர்களுக்கு இவிஎம் மட்டும் கரெக்டா சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க. இவிஎம் மட்டும் அதுல நாங்க சந்தேகத்தை கிளப்புறோம். இப்ப இத்தனை சந்தேகத்துக்கு உள்ளான இந்த தேர்தல் நடத்தக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் எப்படி வந்து ஒரு நேர்மையான நியாயமான இவிஎம் வச்சு தேர்தல் நடத்தும் சொல்லுங்க பாப்போம். அப்ப இந்த கேள்விகளுக்கு பதில் இருக்கா? அப்ப இந்த நான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல, இந்த அண்ணாமலையும் இந்த வினோஜும் ஒரு லட்சம் ஓட்டு காணும் சொல்றாங்கல்ல, இந்த எந்தெந்த பூத்துல எத்தனை ஆயிரம் ஓட்டு காணும்? அப்ப பூத் லெவலுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கா? அப்ப பூத் லெவல்ல கூட உங்களுக்கு ஒழுங்கா ஐடென்டிஃபை பண்றதுக்கு பிஜேபிக்கு ஆள் இல்லாதப்ப தமிழ்நாட்டுல எப்படி நீங்க இருபத்தஞ்சு சதவீதம் வாக்கு வாங்குவீங்க? எப்படி முப்பது சதவீதம் வாக்கு வாங்குவீங்க? இல்ல ஐம்பது சதவீதம் வாக்கு வாங்கி முப்பத்தொன்பது தொகுதி எப்படி ஜெயிப்பீங்க? அப்ப நீங்க விட்டதெல்லாம் பில்டப்பா? அப்ப இது கூட தெரியாமையா நீங்க வந்து அப்ப வார் ரூம் வச்சிருக்கீங்க, அடுத்தவனை ட்ரோல் பண்றதுக்கு வார் ரூம், எதிர்கட்சிக்காரங்களை உங்களை உங்கள் மீது குற்றம் சுமத்துபவர்களை வந்து தரக்குறைவா பேசுறதுக்கு ஒரு வார் ரூம் இருக்கு, பொய் புரட்டுக்கு ஒரு வார் ரூம் வச்சிருக்கீங்க. ஓகே, ஒரு டெக்னிக்கலா தேர்தலின் அடிப்படை ஜனநாயகத்துல ஓட்டு ஓட்டர்கள் வாக்கா வாக்காளர் ஜாபிதா தான் முக்கியம். அதை கூட பார்ப்பதற்கு உங்களுக்கு முடியல அப்படின்னா அப்ப உங்களுக்கு அமித்ஷாவும் மோடியும் கொடுத்த பணமெல்லாம் எங்க போச்சு? எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வந்து பன்னெண்டாயிரம் கோடியில தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு எத்தனாயிரம் கோடி கொடுத்தாங்க? அந்த கோடியை எங்க செலவழிச்சீங்க? செலவழிச்சீங்களா இல்ல வீட்டுல பதுக்கி வச்சுக்கிட்டீங்களா? அப்ப வாக்காளர் அடையாள அட்டை கூட சரிபடுத்துவதற்கு உங்களுக்கு முடியல, ஒரு லட்சம் பேரை காணோம் அப்படின்னா நடுவுல சொன்ன பக்கத்தை காணோம்னு சொன்ன மாதிரில இருக்கு. அந்த பக்கம் எங்க போச்சு? நடுவுல இருக்கக்கூடிய பக்கம். அப்ப நீங்க என்ன யார் யாருக்காக பில்டப் பண்றீங்க? ஒரு பூத்துக்கு கமிட்டி போடுறதுக்கே உங்கள்ட்ட ஆள் இல்லை. நீங்க எப்படி சார் வந்து பத்து தொகுதியில ஜெயிப்பீங்க? நீங்க எப்படி பத்து அஞ்சு தொகுதியில வெற்றி பெறுவீங்க, பத்து தொகுதியில வெற்றி பெறுவீங்க? அண்ணாமலை கிளைம் பண்ற மாதிரி இருபத் முப்பத்தொன்பதும் நமதே அப்படின்னா எப்படி நமதே? இவிஎம் இவிஎம் ஆசீர்வாதத்துல நமதேன்னு சொல்லலாம். நீங்க இவிஎம் கையில வச்சுக்கிட்டு இவிஎம் மானிப்புலேட் பண்ணி பத்து தொகுதி வெற்றி பெறலாம், முப்பத்தொன்பது தொகுதி வெற்றி பெறலாம். நீங்க அதாவது ஏழு கிரகங்களின் அனுக்கிரகம் பெற்ற ஒருவன் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக் வரும். அது மாதிரி மத்திய அரசு அனுக்கிரகம் பெற்றவர், இசட் பிளஸ் செக்யூரிட்டி பெற்றவர், முன்னாள் ஐபிஎஸ் டேக் பெற்றவர், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் திருத்தி கூறலாம் என்ற குற்றச்சாட்டு வேணாலும் வைக்கலாம். ஆனா பேஸ் மட்டத்தை மட்டும் பார்க்க மாட்டார். இது எப்படி சார்? இது ரொம்ப ஒரு ஒரு நகைப்புக்கிடமா இல்லையா? என்ன தலைமை, என்ன உங்களுடைய ஓட்டே உங்களால பார்க்க முடியலையே, நீங்க எப்படி தமிழ்நாட்டினுடைய நாட்டை காப்பாற்ற போறீங்க? எப்படி காப்பாத்துவீங்க சொல்லுங்க? அப்ப மோடி வந்து கணக்கு கேட்கணும். பன்னெண்டாயிரம் கோடி எலக்ட்ரல் பாண்ட் மூலமா வந்த பணத்துக்கு தமிழ்நாட்டு பிஜேபிக்கு எத்தனாயிரம் கோடி கொடுத்தாங்க? அந்த எத்தனாயிரம் கோடி எந்தெந்த தொகுதிக்கு எத்தனை கோடி கொடுத்தது? அந்த கோடியில எவ்வளவு பணம் வந்து மக்களுக்கு போச்சு, எவ்வளவு பணம் இவங்க ஆட்டையை போட்டாங்க? இது ஒரு ஒரு விசாரணை கமிஷன் வந்து பிஜேபி மோடி வைக்கணும். வச்சாதான் அது தெரியும் எவ்வளவு வெளியே வந்திருக்குன்னு. அதாவது திமுக வந்து திமுக ஓட்டு போடுறவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஓட்டு போடுறவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. பிஜேபியில என்ன பண்ணிருக்காங்க? எங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், எங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில என்ன பண்ணிருக்காங்க? ஏடிஎம்கே காரனுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, பிஜேபி காரனுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. எப்படி? அப்ப எங்க ஓட்டு எப்படி டிரான்ஸ்பர் ஆகுதுன்னு பாருங்க. ஏடிஎம்கே ஓட்டு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பிஜேபிக்கு டிரான்ஸ்பர் ஆகுது. இது எடப்பாடிக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ரிசல்ட் வந்த பிறகு எடப்பாடிக்கு தெரியும்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப ஏடிஎம்கேனுடைய வீழ்ச்சியில தான் பிஜேபி வெற்றி பெறும் ஒழிய பிஜேபிக்கு தன்னார்வமாக மக்கள் வாக்களித்தார்கள் என்று சொன்னால், நேற்று ஒரு நண்பர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, உண்மையிலே நானும் அப்படிதான் இருக்கும், எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வந்து விட்டது என்று நண்பர் சொன்னாரு. போன சார் போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி மூணு சதவீதம் சார், இந்த வட்டம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வந்திருக்கு சார், எங்களுக்கு வந்து இந்த வட்டம் நாங்கள் கண்டிப்பா ஜெயிக்கிறோம் சார். ஏன்னா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஓட்டு போட்டிருக்காங்க, இளைஞர்கள் அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, தொழிலதிபர்கள் எல்லாம் வந்து கடந்த பத்து வருடமாக கோயம்புத்தூரை நெக்லெக்ட் பண்ண பிஜேபிக்கு கடந்த பத்து வருடமாக ஐம்பது சதவீத டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரியல் நட்டப்படுத்திய பிஜேபிக்கு கடந்த பத்தாண்டுகளாக டிமானிட்டைசேஷன் பண்ணி ஜிஎஸ்டியை கொண்டு வந்து கோயம்புத்தூர் தொழிலை முடக்கிய பிஜேபிக்கு அண்ணாமலை என்ற அவதார புருஷன் வந்ததன் காரணமாகவே கிட்டத்தட்ட புது வாக்காளர்கள், இளைஞர்கள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அத்தனை பேரும் ஓட்டு போட்டதுனால அண்ணாமலை தான் ஜெயிப்பாருன்னு சொன்னார் என்னுடைய நண்பர். நானும் ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம், ஒருவேளை வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நேற்று அறுபத்தி மூணு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்ப எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கண்டிப்பா வந்து பிஜேபி அண்ணாமலை ஜெயிச்சிருவாருன்னு நினைச்சா காலையில பார்த்தா அறுபத்தி நாற்ப அறுபத்தி அறுபத்தி நாலரை பர்சன்ட் சொல்றாங்க. போன வட்டம் அறுபத்தி மூன்றரை பர்சன்ட், இப்ப அறுபத்தி நாலரை பர்சன்ட், ஒரு பர்சன்ட். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஒரு பர்சன்ட் வாக்கு இதுதான் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி. அதாவது தெளிவா இருக்கு. அது ஒரு வேளை அண்ணாமலை இரண்டாம் இடத்திற்கு வந்தால் அது வேலுமணியினுடைய ஆதரவால் தான் வந்திருக்கலாம் என்றுதான் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்களே ஒழிய, இது வந்து பாதி பூத்துல ஏடிஎம்கே காரங்களே இல்லைன்னு சொல்லி போட்டோ ட்விட்டர்ல எல்லாம் வந்தது, அங்க பாதி பூத்துல ஆளை காணோம் அப்படின்னு. அப்ப வேலுமணியினுடைய டீம் என்னாச்சு? இரண்டாம் இடத்திற்கு அதிமுக வரவில்லை என்று சொன்னால் அதற்கு முழு பொறுப்பும் வேலுமணி ஏற்க வேண்டும். ஏற்பாரா? பாப்போம் இது எப்படி வருதுன்னு. அப்ப அப்ப வந்து ஒரு பர்சன்ட் ஓட்டு தான் கூட போயிருக்கு இந்த வட்டம். அப்ப என்னாச்சு? மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன முடிவெடுத்தார்களோ அந்த முடிவுல இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, வெயில் காரணமாக ஒன் ஓட்டுப்பதிவு மந்தமா இருந்தது. ஒரு சில இடங்கள்ல வந்து ஈவினிங் டைம் கொஞ்சம் கூட போயிருக்கு. ரெண்டு. மூணாவது, இவிஎம் மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. நான் போடக்கூடிய ஓட்டு இந்த கட்சிக்குத்தான் போகிறது என்ற வெளிப்படைத்தன்மையற்ற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல விவிபேட்டை கவுண்ட் பண்ணுவதற்கு சுப்ரீம் கோர்ட் மறுத்து வரக்கூடிய சூழல்ல எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக இவர்கள் வெற்றி பெறுவார்கள், எப்படியோ வெற்றி பெறுவார்கள், எதற்கு நாம் போய் வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு மக்களை தள்ளியது முதல் குற்றவாளி எலெக்ஷன் கமிஷன் தான். இதான் நான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு வேற ஒன்றும் இல்லை, இப்ப நீங்க நீங்க வந்து காலையில டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களது பேட்டியை பார்த்தேன். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சத்யபிரகாஷ் சாகு நாங்க நேற்று சொன்னது வந்து ப்ரிடிக்ஷன் அப்படின்னாரு.
நான் இது நாள் வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வந்து உண்மையான டேட்டாவை தான் கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் வந்து இவங்க சூத்சேயரா மாறிட்டாங்க, ஜோசியக்காரரா மாறிட்டாங்கன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். எப்படி இவங்க மாறினாங்கன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஏன் சார், உங்களுக்கு ப்ரிசைடிங் ஆபீசர் வந்து நம்ம உள்ள போன உடனே நமக்கு ஓட்டர் ஸ்லிப்பை காமிக்கிறோம், உடனே அதை பார்த்து டிக் பண்றாங்க, நம்பரை சொல்றாங்க, எல்லா ஏஜென்ட்டும் குறிச்சிக்கிறாங்க. ரெண்டாவது போன உடனே ஐடி கார்டை காமிக்கிறோம், கையெழுத்து போட சொல்றாங்க, கையெழுத்து போடுறோம், அதுலேயும் நம்பர் வந்துருது எத்தனை பேருன்னு. மூணாவது போய் மை வைக்கிறோம், மை வச்ச உடனே அந்த மை வச்ச உடனே நம்மளுக்கு கவுண்ட்டை ஓட்டு போடுறதுக்கான பட்டனை ப்ரெஸ் பண்றாங்க, கவுண்ட் ஏறிடுது. அப்ப கண்ட்ரோல் பாக்ஸ்ல கவுண்ட் ஏறுது, கையெழுத்து போடும் போதும் கவுண்ட் தெரியுது, பேஸ்லிப் ரோல் ஓட்டர் ஸ்லிப் காமிக்கும் போதும் கவுண்ட் சொல்றாங்க, நம்பர் சொல்றாங்க, எல்லா ஏஜென்ட்டும் குறிச்சுக்கிறாங்க. இந்த நாலு கவுண்ட்டும் எனி டைம் ஃபோன் பண்ணாலும் கவுண்ட் கவுண்ட் தான் மாறுமா? அஞ்சு மணிக்கு எலெக்ஷன் கமிஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுது, ஏழு மணிக்கு அடுத்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுது ஈவினிங். ஏழு மணிக்கு அனௌன்ஸ் பண்றது உங்களை யார் ப்ரிடிக்ஷன் சொல்ல சொன்னது? எப்படி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் சொன்னீங்க நீங்க? ஏன் சொன்னீங்க? நீங்க எடுத்துக்கங்க சார், வேற ஒன்றும் இல்லை. தருமபுரி சார், அதாவது நீங்க சொன்ன ப்ரிடிக்ஷன்ல இருந்து ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கூட வந்திருந்தா நம்ம ஏத்துக்கலாம். நீங்க சொன்ன ப்ரிடிக்ஷன்ஸ்ல இருந்து குறையா வந்திருந்தா என்ன உங்க ப்ரிடிக்ஷன் என்னது அர்த்தம்? அப்ப எதை வச்சு நீங்க ப்ரிடிக்ட் பண்ணீங்க? உங்க உங்க முறை மேலே எங்களுக்கு இதுல டவுட் வருதா இல்லையா? கோயம்புத்தூர் எழுபத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு ஏழு பர்சன்ட் நீங்க ஏழு மணிக்கு அனௌன்ஸ் பண்றீங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு அறுபத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஒன்னு அனௌன்ஸ் பண்றீங்க. எப்படி சார் குறையும்? எப்படி குறைஞ்சிச்சு? அப்ப ஏஜென்ட் ஒரு கவுண்ட் இருக்கு, பிரிசிடிங் ஆபீசர் ஒரு கவுண்ட் இருக்கு, கையெழுத்து போட்டதுல ஒரு கவுண்ட் இருக்கு, ஓ கண்ட்ரோல் யூனிட்ல வந்து ஒரு கவுண்ட் இருக்கு. இப்ப எல்லா கவுண்ட்டும் மேட்ச் ஆகுமா இல்லையா? இப்ப எந்த கவுண்ட்டை வச்சு இவங்க இந்த பெர்சன்டேஜ் அவங்க டிசைட் பண்ணாங்க யாருக்கு தெரியும்? எந்த கவுண்ட்டை வச்சு பெர்சன்டேஜ் டிசைட் பண்ணாங்க? கூடுனா கூட பரவாயில்ல, நம்ம ஒத்துக்கலாம். ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கூடி இருக்கும், சாயந்தரம் லேட்டா வந்து மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க, ஒருவேளை டோக்கன் கொடுத்து ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு ஜஸ்டிஃபை கூட நீங்க பண்ணலாம், ஏத்துக்கலாம். எப்படி குறைஞ்சீங்க? திருச்சி எழுபத்தி ஒன்னு புள்ளி இருபது பெர்சன்ட், எழுபத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு ஜீரோ, அது எப்படி அறுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தஞ்சு நாலு அஞ்சா மாறும் குறையுது? மதுரை அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு தொண்ணூத்தி எட்டு, இது வந்து ஏழு மணி ஏழு மணி நிலவரம், எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த டேட்டா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு அறுபத்தி ஒன்னா எப்படி குறைஞ்சிச்சு மதுரை? அறுபத்தி ஒன்னு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு எப்படி குறைஞ்சிச்சு?
இல்ல, இப்ப டேட்டா மாறுறதுனால என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க?
இப்ப எந்த டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? இப்பதான் இங்கதான் டவுட். நான் என்ன சொல்றேன், அனைத்து அரசியல் கட்சிகளும் அவங்கவுங்க ஏஜென்ட் கிட்ட இருந்து நீங்க ஒவ்வொரு போலிங் பூத்துல இருந்த ஏஜென்ட் இருந்து டேட்டாவை வாங்குங்க, வாங்கி கம்பைல் பண்ணுங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் நாற்பது தொகுதிக்கும் கம்பைல் பண்ணி நீங்க வந்து இவ்வளவு டேட்டா போலாயிருக்கு என்ற ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுங்க. இந்த ரிசல்ட்டும் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ரிசல்ட்டும் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா அந்த தொகுதியில நமக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை வரும். இதுல மாறுபாடு இருந்துச்சு அப்படின்னா இது வந்து இது வந்து நம்ம வந்து இது இது ஏதோ ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. அப்ப இதுக்கும் பேலட், அதாவது கண்ட்ரோல் யூனிட்ல இருந்த கவுண்டை பார்த்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருந்தால், கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கக்கூடிய கவுண்டை பார்த்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருந்தால், பிரிசைடிங் ஆபீசருடைய டேட்டாவுக்கும் கண்ட்ரோல் யூனிட் டேட்டாவுக்கும் ஏஜென்ட் இருக்கிற டேட்டாவும் மூணு மேட்ச் ஆகணும். கையெழுத்து போட்ட நாலு கையெழுத்து போட்ட டேட்டாவும் நாலு மேட்ச் ஆகணும். இந்த நாலு மேட்ச் ஆகலை அப்படின்னா அங்கு மறுதேர்தல் நடத்தப்படணும். அங்கு விவிபேட் ஸ்லிப் என்ன படணும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இது வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நான் விடுக்கக்கூடிய வேண்டுகோள், உங்க ஏஜென்ட் கிட்ட வாங்குங்க, மாவட்ட செயலாளர்கள் மூலமாக எல்லா டேட்டாவையும் வாங்குங்க, கம்பைல் பண்ணுங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுங்க. இது அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. இது என்ன இது என்ன கணக்கு? அப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து அது டாக்டர் ராதாகிருஷ்ணன் இருந்து இப்படிப்பட்ட ஒரு ஒரு ரிப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கல. எப்படி சார் நீங்க ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும்? நீங்க என்ன போல் செய்யறா, இல்ல ப்ரிடிக்ஷன் ஸ்பெஷலிஸ்டா, இல்ல டிவி சர்வே பண்றீங்களா? உங்க நீங்க அதிகாரிகள், நீங்க வந்து ஆத்தென்டிக் டேட்டாவை மட்டும்தான் பேசணும். ஏழு மணிக்கு உங்களை ப்ரிடிக்ஷன் சொல்ல சொன்ன யார் சொன்னது? அஞ்சு மணிக்கு டேட்டா கொடுக்குறீங்க, அப்ப அஞ்சு மணி டேட்டாவும் ப்ரிடிக்ஷனா? ஏழு மணி டேட்டாவும் ப்ரிடிக்ஷன்னா அப்ப என்ன டேட்டா உண்மை? உங்களை எதுக்கு ப்ரிடிக்ஷன் சொல்றீங்க? ஏன் பன்னெண்டு மணிக்கு மேல ரிசல்ட் நீங்க வந்து எக்ஸாக்ட் போலிங் பர்சன்டேஜ் சொன்னா உங்களை யாரும் குறை சொல்ல போறாங்களா? எதுக்கு நீங்க ஒரு சந்தேகத்துக்கு இடமான ஒரு ஆன்சரை சொல்றீங்க? அப்ப எலெக்ஷன் கமிஷன் மேல இருக்கக்கூடிய ஏற்கனவே நம்பிக்கை இல்லை, இந்த இதை சொல்லி இது இந்த நம்பிக்கையை மொத்தமா தகர்த்துட்டீங்களே, எப்படி இதை ஏத்துக்கிறது சொல்லுங்க பாப்போம்.
ஆனால் தருமபுரி போன்ற இடங்கள்ல வந்து அதிகப்படியான வாக்குப்பதிவு நடந்திருக்கிறத பார்க்கிறோம். அப்போ வந்து அது பாமகவுக்கு அன்புமணி ராமதாஸ்க்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்போ?
ஏன்னா அதிகப்படியான வாக்கு வாங்கினா எப்படிங்க அன்புமணிக்கு ராமதாஸுக்கே கொண்டு போயிருக்குன்னு? போன வட்டம் எண்பத்தி நாலு, இந்த வட்டம் எண்பத்தோரு பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சு ஏழு ஏழு மணி ரிசல்ட் எழுபத்தஞ்சு புள்ளி நாலு நாலு, இப்போ வந்து எண்பத்தொன்னு புள்ளி நாலு எட்டு ரிசல்ட் இப்போ கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். போன மட்டும் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ், அப்புறம் மூணு பர்சன்ட் கம்மியா போ அன்புமணிக்கு விழுந்துருச்சு சொல்லலாமா? அதிகமான ஓட்டு வாக்கு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆட்சியை, அதாவது பத்தாண்டு காலத்தில் நடக்கக்கூடிய மோடி ஆட்சியை வெறுத்து இந்த ஆட்சி ஓயணும்னு சொல்லி போட்டா தானே அது அதிகமான பர்சன்டேஜ் வரும், இல்லைன்னா எப்படி வரும் சொல்லுங்க? அப்ப என்னாச்சு? அப்ப அ நான் பல்வேறு காரணங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்ப அந்த மக்கள் வந்து எப்படி வாக்களித்திருக்காங்க என்று தெரியாது. நீங்க வந்து அ தருமபுரியில அனைத்து கட்சியுமே வ- ம், தருமபுரியில
நடந்த இந்த இந்த நூத்தி இரண்டு இடங்கள்ல பீகார்ல ரொம்ப கம்மியாவும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. பீகார்ல ரொம்ப சொற்பமான வாக்கு சதவீதம் பதிவாகியிருக்கு.
ஆமா, அதான் நம்பிக்கை இல்லைங்க. எலெக்ஷன் கமிஷன் மேலேயே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது என்ன ஒரு தேர்தல் என்ற ஒரு வெறுப்பு இருக்கும். ஒரு ஒரு அந்த அந்த நம்பிக்கை இல்லை ஒண்ணு, ரெண்டாவது வெயில், ரெண்டு மூணாவது வந்து பணம் கொடுத்துருக்க மாட்டாங்க. பணம் கொடுத்து கொண்டாந்து ஓட்டு போட்டாதான் கிரவுண்ட் லெவல்ல வருவாங்க. நாலாவது வசதியானவர்கள் படித்தவர்கள் வாக்களிக்க செல்வது கிடையாது. அப்ப இது எப்படி வந்து இது பல்வேறு ஃபேக்டர்ஸ். இது வந்து ஒரு காரணத்தை மட்டும் நம்ம சொல்ல முடியாது, பல்வேறு ஃபேக்டர்ஸ். அதுல இவிஎம்மும் ஒரு ஃபேக்டர். இந்த இவிஎம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து மக்களது குரலை கேட்காமல் எலெக்ஷன் கமிஷன் சொல்ற பொய்யவே வச்சு சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு பாதி பேருக்கு நம்பிக்கை இல்லை, இந்த ப்ராசஸ் மேலேயே நம்பிக்கை இல்லை. அப்ப எப்படி இருக்கும்? அப்ப எப்படி வாக்களிக்க வருவார்கள்? நான் போட்ட ஓட்டு இவருக்கு தான் போகுதுன்னு எனக்கே தெரியாதுன்னா நான் போய் எதுக்கு வாக்களிக்கணும், எதுக்கு என் டயத்தை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பானா இல்லையா? அதுதான் பிரச்சனை.
Okay sir. தேர்தல் பத்திரங்கள் அப்படின்ற விஷயம் வந்து திரும்பி நம்ம ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவோம்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்ப பேசியிருக்காங்க. இப்போ அந்த கான்பிடன்ஸ் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
ஆணவத்தின் உச்சம். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதிக்காத ஒரு அதிகார திமிர். ஓகே, ஆணவத்தின் உச்சம், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதிக்காதத்தின் அதிகார திமிர். ரெண்டாவது, திரும்பவும் அவர்களுக்கு என்ன வேணும் தெரியுமா? அவர்களுக்கு கள்ளப்பணம் பல்வேறு வழிகளில் வருகிறது. ஓகே, பிஜேபிக்கு. ஆனா எலெக்ஷன் கமிஷன் சொன்னதுபடி ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் தொண்ணூறு லட்சம் செலவழிச்சதை ஒயிட்ல காமிக்கணும், ஒயிட்ல காமிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, advertisements, digital marketing, Facebook, Twitter, YouTube, social media networking, WhatsApp, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நீங்க ஒயிட்ல தான் கொடுக்கணும், பேங்க் மூலமா தான் கட்டணும், பணம் கட்ட வேண்டியது. இதுக்கு பணம் வேணும். ரெண்டாவது, மேடை அமைக்கணும், டிராவல், ஹெலிகாப்டர்ல போறது, ஃபிளைட்ல போறது, அனைத்து டிராவல், இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஒயிட்ல காமிக்கணும். இதுக்கு அவர்களுக்கு தேவை கள்ளப்பணம். கள்ளப்பணத்தை ஒயிட்டாக மாற்றணும். அப்ப கள்ளப்பணத்தை ஒயிட்டாக மாத்தணும்னு என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிகிட்ட போய் ஒரு டீலை போட்டு, இல்லை இடி அனுப்பி, சிபிஐ அனுப்பி, இன்கம் டேக்ஸ் ரைட் பண்ணி அதன் மூலமாக இவங்க கள்ளப்பணம், அதாவதுங்க ஒரு கம்பெனி போன இதுக்கு இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்க்கு முன்னால ஒரு மூணு வருஷம் ப்ராஃபிட் காமிச்சிருக்கணும். ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி நட்டப்பாடு இருக்கக்கூடாது, அந்த கம்பெனிட்ட தான் வாங்கணும். அது இருபதாயிரத்துக்கு மேல வாங்கினா டிக்ளேர் பண்ணணும். இத்தனை ரூல்ஸ் ரெகுலேஷன் இருந்ததை கிளாண்டஸ்டைன் முறைப்படி மறைச்சு ஹைடு பண்ணி யார் கொடுத்தான்னு யாருக்குமே தெரியாம ஒரு நட்டப்படக்கூடிய கம்பெனி லாபத்தை நாலு கோடி நட்ட நட்டமா இருக்கக்கூடிய கம்பெனி எப்படிங்க நானூறு கோடி கொடுக்கும்? நம்ம கண்ணு முன்னால பாக்குறோமே, ஒரு நட்டமா இருக்கக்கூடிய கம்பெனி நானூறு கோடி அந்த கம்பெனிட்ட வாங்குறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்களுடைய கள்ள பணத்தை அவங்க அந்த கம்பெனிக்கு கொடுத்து அதை வந்து ஒயிட்டா மாத்தி இந்த வேலை பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான வேலையை பண்ணுவதற்கு இனிமேல் இதை யாரும் கண்டுபிடிக்காத அளவுக்கு திறம்பட பண்ணுவதற்கு மக்களுக்கு எப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதுன்னு நிர்மலா சீதாராமன் மைண்ட்ல ஒர்க் பண்ணல. மக்களுக்கு வந்து இந்த கடனை எப்படி கட்டுறது, வாங்கின நூத்தி எழுபத்தஞ்சு லட்சம் கோடி கடனை எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமனுக்கு மைண்ட்ல ஒர்க் பண்ணல. வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்குறது அப்படின்ற மைண்டு நிர்மலா சீதாராமனுக்கு ஒர்க் பண்ணல. கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியை நாசமாக்கிட்டோமே ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன் பண்ணி, அந்த கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியை எப்படி மீண்டெழ வைக்கிறதுன்னு நிர்மலா சீதாராமன் மண்டையில ஒர்க் பண்ணல. திருப்பூர் இண்டஸ்ட்ரியை நாசம் பண்ணிட்டோமே, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பங்களாதேஷோட சைன் பண்ணி நாலாயிரம் கோடியை நட்டப்படுத்திட்டோமே, ஐம்பது பர்சன்ட் ஹொசேரி யூனிட் மூடியாச்சே திருப்பூர்ல, அதை எப்படி மீட்டெடுப்பதுன்னு நிர்மலா சீதாராமன் மண்டையில ஒர்க் பண்ணல. கோயம்புத்தூரோட ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரியை மூடியாச்சே, அந்த ஃபவுண்டரி மூடப்பட்ட ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரியில ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து தவிக்கிறார்களே, அதை எப்படி சரி பண்ணணும்னு மைண்ட்ல ஒர்க் பண்ணல நிர்மலா சீதாராமனுக்கு. நிர்மலா சீதாராமனுக்கு என்ன ஒர்க் பண்ணுது? அவருக்கு ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இத்தனை புத்தி புத்தி சொல்றாரு, அறிவுரை சொல்றாரு, அது மண்டையில ஏறல. எலக்ட்ரல் பாண்டு தான் மண்டையில ஏறி இருக்கு. எது மண்டையில ஏறுமோ அது அதனுடைய வெளிப்பாடு தான் அவர்களுடைய செயலில் இருக்கும். நீங்க அதாவது சின்ன பிள்ளையில வந்து ஒரு சொல்லுவாங்க, நல்லா ஏறிச்சா? ஆசிரியர் சொல்லுவார், இல்லடா ஏறிச்சாடா, ஏறிச்சா, உள்ள ஏறிச்சா அப்படின்னு கேட்பாரு. ஆஹ் ஏறிச்சு சார், ஏறிச்சு சார் அப்படின்னுவான். என்னடா ஏறிச்சு? இப்பதான் சார் எலி உள்ள அந்த பொந்துக்குள்ள ஏறிச்சு அப்படின்னு. அது மாதிரி எது எவனுக்கு பாடம் நடத்தும் போதும் மக்களை பற்றிய சிந்தனை ஏறினால் அது நாட்டுக்கு நல்லதாக நடக்கும். அப்ப இவர்களுக்கு எல்லாமே பணம் எப்படி சம்பாதிப்பது, ஓகே, எந்த ஜாதி வேட்பாளரை போட்டால் கோயம்புத்தூர்ல எடப்பாடியை காலி பண்ணலாம் என்று ஜாதி, நல்ல ஜாதியை பின்னணியை சேர்ந்தவர் என்று மோடி சொல்றாருன்னு என்ன அர்த்தம்? அவர் மைண்ட்ல ஜாதி தான் இருக்கு. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டாருன்னு என்ன என்ன அர்த்தம்? அவர் மைண்ட்ல மதம் மட்டும்தான் இருக்கிறது. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டாடுறாருன்னு மோடி சொல்றாருன்னா அவர் மைண்ட்ல ரிபப்ளிக் ஆஃப் இந்தியாவை ஒழித்து விட்டு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை நீர்த்து போக செய்துவிட்டு மன்னர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், ஒற்றை ஆட்சியை கொண்டு வர வேண்டும், சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர வேண்டும், பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை கொண்டாடணும், மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது. இந்த சிந்தனை மட்டும்தான் அவர்களிடம் இருக்கு. இது வந்து அப்பப்ப அவருக்கே தெரியாம உள் மனதினுடைய தாக்கம் வெளியே வந்துரும். இதை நம்ம தான் பார்த்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு வேற என்ன சொல்ல முடியும்? அப்ப அவர்கள் சட்டியில என்ன இருக்கோ அதான் அகப்பையில வரும். நிர்மலா சீதாராமன் சீதாராமன் சட்டியில எப்படி தேர்தல் பாண்டை மீண்டும் கொண்டு வருவது, எப்படி வந்து கள்ள பணத்தை நல்ல பணமாக மாற்றுவது என்ற சிந்தனை மட்டும்தான் அவர்களிடம் இருக்கிறது. எனவே நிர்மலா சீதாராமன் வந்து இதை விட நீங்க வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
அவ்வளவுதான்.
நன்றி சார், பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க.
<laughs>
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you, நன்றி.